thethi sollum seithi June 13. அற்புத கலைஞர்கள் பிறந்த நாள். இசையமைப்பாளர், பாடகர், நடிகர், தயாரிப்பாளர் என பன்முகங்கள் உண்டு இவருக்கு. veyil இவருடைய முதல் திரைப்படம். greedam இவரை மேலும் அலங்கரிக்க அங்காடித்தெரு, aayirathiloruvan, aadugalam, kuselan, asuran என இசையமைப்பில் படுபிசியாய் இருந்தாலும் நடிகராகவும் நம்மை கவர்ந்தவர். எண்ணற்ற விருதுகளோடு இன்று பிறந்தநாள் காணும் gv prakash மற்றும் நடிப்பால் நம்மை கவர்ந்த eeswari rao மற்றும் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் அனைவரையும் வாழ்த்தி மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi June 13. 16ஆம் ஆண்டில் உலகநாயகனின் பிரம்மாண்ட படைப்பு. ulaganaayagan கதைக்களத்தில் KS Ravikumar இயக்கத்தில் சயின்ஸ் ஃபிக்ஷன் ஆக்ஷன் திரைப்படமாய் உருவான dhasaavadharam 2008 இதே நாளில் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது. 3 ஆண்டுகள் கடின உழைப்பில் உலகம் முழுவதும் 1300 பிரிண்டுகள் வெளியிடப்பட்டு 200 கோடி பாக்ஸ் ஆபீஸ் கிளப்பில் தடம் பதித்தது dhasaavadharam. ulaganaayagan நடிப்பும் சுனாமியை கண்முன் நிறுத்திய காட்சிகளோடும் இன்று 16ஆம் ஆண்டில் படக்குழு. இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi June 13. 26ஆம் ஆண்டில் priyamudan. 1998 Lakshmi movie makers தயாரிப்பில் வின்சென்ட் சில்வா இயக்கத்தில் பட்டுக்கோட்டை பிரபாகர் வசனத்தில் உருவான கமர்ஷியல் ஹிட் திரைப்படம் priyamudan. விஜயின் hyper possessive நடிப்பும் தேனிசை தென்றலின் இசையும் அனைவரையும் கவர்ந்தது. இன்று 26ஆம் ஆண்டில் படக்குழு. இந்நாளை பகிர்ந்து மகிழ்கிறது jayamax தொலைக்காட்சி. thethi sollum seithi.